வணக்கம் நண்பர்களே, நம்மள பல பேர் பானிபூரி விற்கிறவங்கள பார்த்தா கேவலமாக பேசுவோம், அத்தோட கேலியும் கிண்டலும் செய்வோம். ஏன்னா அவங்க ஹிந்தி பேசுவாங்க, அந்த மொழி நமக்கு புரியாது. அதனால் அவங்கள பார்க்கும்போது சில வித்தியாசமான நிகழ்வுகளை தான் வந்து நமக்கு மனசில் வச்சுக்க தோணும். அதனால் அவங்க பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிரிப்பு வர வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேலி செய்வாங்க, கிண்டல் செய்வாங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்த்துக்கு புரியறதே இல்லை. அவங்களுக்குள்ளாரையும் வந்து ஒரு மனசு இருக்குது, அதில் மனிதாபிமானம் அப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நிரூபிக்கிற வரையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பெங்களூரில் உள்ள ஆர்கேபுரம் தான். அந்த பெங்களூரில் உள்ள ஆர்கேபுரம் பகுதியில் வடநாட்டை சேர்ந்த சுசந்த் அப்படின்ற நபர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அம்மா மற்றும் தங்கச்சியோட வந்து வசித்து வந்துகிட்டு இருக்காங்க. இவர் தன்னுடைய வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா பானிபூரிகளை செஞ்சு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்கூலோட வாசலில் போட்டு அதை விற்றுக்கிட்டு வர்றது தான் தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அன்னைக்கும் தன்னுடைய ஸ்கூலுக்கு முன்னாடி அந்த பானிபூரி கடையை போட்டிருக்காரு சுசந்த். அப்போது அந்த ஸ்கூல்ல இருந்து சைக்கிளில் ஒரு மாணவியை தள்ளிட்டு வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க. ஸ்கூல் பேக்கை அந்த மாணவியோட சைக்கிள் கூட இருக்குது பார்த்தீங்களா, அதோட முன்னாடி வந்து போட்டுட்டு இந்த மாணவி சைக்கிளில் வந்து தள்ளிக்கிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த மாணவி வந்து தள்ளிட்டு இருக்கும்போது முன்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த மாணவிக்கு ஒன்றுமே தெரியல. அந்த மாணவியை பின்னாடி விட்டு பார்க்கும்போது அந்த மாணவியோட சுடிதார் இருக்குது பார்த்தீங்களா, அதோட முதுகு பகுதியில் வந்து லைட்டாக கிழிஞ்சிருக்குது. இதை பார்த்து கண்டும் காணாமல் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சுசந்தும் யதார்த்தமாக பார்க்க அந்த மாணவியோட அந்த முதுகு பகுதி ஆடை லேசாக கிழிஞ்சிருக்கிறத பார்த்த உடனே இவருக்கு மனசு தாங்கலை. அதனால் அந்த மாணவியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கொஞ்சம் நில்லுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு நான் நிற்க சொல்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மறைமுகமாக தன்னுடைய தங்கச்சிக்கு ஃபோன் போடுறாரு. தங்கச்சிக்கு ஃபோன் போட்டு வீட்டிலேருந்து ஒரு சொட்டரை ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டிலேருந்து ஒரு சொட்டரை ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் அண்ணன்கிட்ட கொடுத்துட்றாங்க. எதுக்கு நான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்கும்போது, நீ வாமாங்க, அந்த மாதிரி ஒரு பொண்ணோட முதுகு பக்கம் வந்து கிழிஞ்சிருக்குது, அந்த பொண்ணுக்கு தெரியல போல, அதனால் நீ இந்த சொட்டரை கொண்டு போயிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க அவன் தங்கச்சிக்கிட்டே. அவன் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உன் சொட்டரை கிழிஞ்சிருக்கு, உன் சட்டை பின்னாடி கிழிஞ்சிருக்கு சுடிதாரு, அதனால் இதை வந்து எங்கள் அண்ணன் கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்லும்போது உடனே அந்த பொண்ணு அதை வாங்கி போட்டுக்கிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வீட்லேயும் கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட அந்த தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொட்டரோடையும் தன்னுடைய அம்மாவோடையும் அந்த பொண்ணு வந்திருக்குது. வந்துட்டு அந்த மாதிரி அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுசந்துக்கு ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாங்க. தம்பி, என் பொண்ணு வந்து பின்னாடி வந்து முதுகு பக்கம் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கண்டு காணாமல் போயிருந்திருக்காங்க, என் பொண்ணுக்கே அதை வந்து விஷயம் தெரியல, இருந்தாலும் வந்து நீ உண்மையிலுமே பெரிய மனசு பண்ணி என் பொண்ணோட மானத்தை காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கஷ்டத்தில் இருக்கிற சுசந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துருக்குது. அதுக்கு வந்து சுசந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பணத்துக்காகலாம் வந்து நான் இதை செய்யலம்மா, எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நான் என்ன செஞ்சிருப்பனோ அதை தான் வந்து நான் செஞ்சேன், உங்கள் பொண்ணையே வந்து நான் என் தங்கச்சியாக தான் பார்க்குறேன், அதனால் எனக்கு இந்த பண உதவி வந்து எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுத்திருக்காரு.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த இந்த சம்பவத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே வந்து இந்த மாதிரி பதிவிட்டிருக்காங்க. ஒரு வித்தியாசமான மனிதனை வந்து பார்த்தேன், எனக்கு ஆபத்து ஏற்படும் போது கேட்காமலே வந்து உதவி செஞ்சார். அது மட்டும் இல்லை, நான் பணம் கொடுத்தப்போ அது வேண்டான்னு சொல்லி சொல்லி மறுத்தார். உண்மையிலுமே அவர் எனக்கு அண்ணனா வந்து கூட பிறக்கலைனாலும் அவர் எனக்கு அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க. அதை பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்ல உள்ளம் கொண்ட அந்த அவருக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்களும் அவரை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பானிபூரி விற்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உழைச்சி சம்பாதிக்கிறவங்கள வந்து மதிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.